இந்த வார்த்தைகளை கொண்டு ஆவியானவர் பேசிக் கொண்டிருந்த போது இந்த வசனங்கள் எல்லாம் ஆவியானவர் நினைவுல கொண்டு வந்தார். எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை. அப்ப ஆண்டவர் என்ன சொல்லுகிறாருன்னா, அன்னைக்கு நான் என்னென்ன அதிசயங்களை செய்தேனோ அதை எனக்கு இன்னைக்கும் செய்ய முடியும். ஹல்லேலூயா. அன்னைக்கு அற்புதங்களை பெற்றவங்க எல்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்களான்னு கேட்டா இன்னைக்கு இல்ல. ஆனால் அற்புதங்களை செய்த தேவன் இன்னைக்கு இருக்கிறார். அவர் என்னுடைய தேவனாயிருக்கிறார். கண்களை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். அவர் தான் பார்க்க வைக்கிறார். நான் செய்வேன், நீ முடிஞ்சா பார்த்துக்கொண்டல. அவர் பார்க்க வைக்கிறார். அவர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே. எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில என்ன அற்புதம் நடந்துச்சு? உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்பட அநேக அடையாளங்கள் அங்கே நடந்தது. அநேக காரியங்களை கர்த்தர் செய்தார். அவைகளெல்லாம் எகிப்தை அதம் பண்ணுவதற்கு ஏதுவாயிருந்தது. ஆமென். ஆனால் புறப்பட்ட நாளில் நடந்த அற்புதங்கள் என்று வேதத்தில் நம்ம தியானிக்கும் போது ஒரு சில காரியங்களை நம்மால பார்க்க முடியும். அது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அப்படிதான் அங்க இருக்கு. நடந்தது போலவே அப்படின்னு அன்னைக்கு நான் இவ்வளவு செஞ்சேன்பா, இன்னைக்கு வந்து கொஞ்சம் அப்படி இல்லை. நான் பாடணும், உங்க கைகள் கூறு. கடந்த சில வாரங்களா இந்த பாடலின் வார்த்தைகள் தான் வெளியே டிராவல் பண்ண, வெளி மீட்டிங் பண்ணாலும் எங்க இருந்தாலும் இந்த ரெண்டு வார்த்தைகள், உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது, அப்படியே இருதயத்திலிருந்து என்னுடைய ஜெபமாகவே அது எழும்பி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் அப்படியெல்லாம் வேதத்தை காண்பித்து தர ஆரம்பிக்கிறார். அப்படி நீ எதிர்பார்க்க, உன்னுடைய எதிர்பார்ப்பு வந்து எனக்கு திருப்தி இல்லைன்னு சொல்ற மாதிரி ஆண்டவர் இடைப்பட ஆரம்பிச்சார். எங்க ஆரம்பிச்சுன்னா, நீ இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் 1000 மடங்கு ஆண்டவர் பேசினாங்க. அப்ப நான் யோசிச்சு, இப்ப இருக்கிறது 1000 மடங்குன்னா ஆண்டவரே இது எப்படி ஆண்டவரை ஹேண்டில் பண்றதுக்கு? அதனால கொஞ்சம் ஆண்டவர் தலையிலேயே கொட்டுறது மாதிரி இருக்கும் சில நேரத்துல. அந்த கொட்டு நல்லது. கொட்டுவார் நினைச்சு ஓடாதீங்க, வேற எதெல்லாமோ வந்து கொட்டும்.
ஆமென், பிரைஸ் the Lord. அப்பதான் நீ என்னை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஆண்டவர் கற்றுத்தந்தது, நான் யாரோ அப்படி என்ன பார்க்கணும். ஆமென். நம்முடைய அறிவை வச்சு ஆண்டவரை பார்க்கக்கூடாது, நம்முடைய ஞானத்தை வச்சு ஆண்டவரை பார்க்கக்கூடாது, நம்முடைய பலத்தை வைத்து நம்முடைய சூழ்நிலை வைத்து ஆண்டவரை பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்துட்டோம்னா நமக்கு அப்படிதான் தெரியும். தேவனை எப்படி பார்க்கணும்னா, தேவன் யாரென்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது எப்படியோ அப்படி அவரை பார்க்க ஆரம்பிக்க வேண்டும். அவர் சர்வ வல்லவர்னா சர்வத்தையும் செய்ய வல்ல, அப்படி அவரை பார்க்கணும். ஒரே நாளில உண்டாகட்டும்னா அது உண்டாகும். என் வாழ்க்கையில வேண்டியவைகளை ஒரே நாளில் உண்டாக்கி தர என் தேவனுக்கு முடியும். அப்படி அவரை பார்க்கணும். பல ஆண்டுகளை உலர்ந்திருந்த கோல் ஒரு நைட்டு வச்சுட்டு நீ போய் தூங்கி எழும்பி வான்னு சொல்லும் போது தூங்கி எழும்பி வந்ததும் அது துளிர்விட்டு பூ பூத்து காய் காய்த்து, இது துளிர்விட ஒரு நாள். அப்படி இல்லை, இது தேவனுக்கு முடியும், தேவனுக்கு முடியும். தேவனை இப்படி பார்க்கணும். நாம ஒரு கிளாஸ் போட்டு பார்க்கிறோம் தெரியுமா, அந்த கண்ணாடியெல்லாம் உடைச்சிருங்க. நீங்க அதுக்குன்னு முகத்துல இருக்க கண்ணாடியை தூக்கி போட்டு உடைக்காதீங்க. நமக்குன்னு ஒரு பார்வை இருக்கு தெரியுமா, இதெல்லாம் இங்க நடக்க போகுது. அந்த கண்ணாடியை தூக்கி போட்டு உடைச்சிட்டு இந்த பைபிளுங்கிற கண்ணாடியை போட்டு பாருங்க, உங்கள் தேவன் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஏன்னா வார்த்தை மாம்சமானது. அப்ப வார்த்தையை பார்த்தாலே போதும், அவரை பார்க்க முடியும். இயேசுவை பார்க்கணும்னா வார்த்தையை பார்க்கணும், வார்த்தையை பார்க்கணும். உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணும்படி என் கண்களை திறந்தருளும். டெய்லி ஜெபம் பண்ணுங்க இந்த வார்த்தையை. நான் பைபிளை பார்க்கும்போது எனக்கான வார்த்தையை மட்டும் பார்க்க கூடாது, எனக்கு வார்த்தையானவரையும் பார்க்கணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். யாத்திராகமம் 12வது அதிகாரம் 51வது வசனத்துல, அன்றைய தினமே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை
கர்த்தர் இஸ்ரவேல் அணி அணியாய் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார்.
எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார். நீங்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை. அப்ப புறப்பட்ட நாள், அன்றைய தினம், அன்றைய தினம் என்னெல்லாம் நடந்துச்சு? ஒரு சில காரியங்களை இந்த வேத பகுதியிலிருந்து நாம் தியானித்து, எதுக்கு தியானிக்கிறோம்னா, ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், இதே போல உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று நிச்சயமாய் அன்று இஸ்ரவேலர்களுக்கு இந்த அதிசயங்களை காண்பித்த கர்த்தர் இன்று எனக்கு செய்ய போகிறார். இந்த நம்பிக்கையோடு, இந்த விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை கேட்கும்படியாக உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். நமக்கு பிரசங்க குறிப்பல்ல தேவை, நமக்கு கர்த்தர் இந்த நாளிலே பேசி இருக்கிறார். அவர்தான் பார்க்க வைப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். முதலாவது ஆமென், அதை சுருக்கமாக ஒரு 5 காரியமாக சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவது பார்த்தீங்கன்னா அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா 12வது அதிகாரத்தின் 31வது வசனத்தை வாசியுங்கள்.
ராத்திரியிலே அவன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்களும் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள்.
கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். முதல் அதிசயம் இங்க என்ன தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆராதிக்க இருந்த தடை முற்றிலுமாக விலகினது. ஹல்லேலூயா. ஆண்டவர் மோசேயை அனுப்பும் போது என்ன சொல்லி அனுப்புகிறார்? பார்வோன்ட்ட போய் சொல்லு, என் ஜனங்களை போக விடு, தேவனை ஆராதிக்கும்படி போக விடு. இப்படிதான் 5:1, தேவனாகிய கர்த்தர் வனாந்திரத்திலே எனக்கு பண்டிகை கொண்டாடும்படி என் ஜனங்களை போக விட வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சொல்லும் போது பார்வோன் கேட்கிறார், அவர் யார்? நான் கர்த்தரை அறிய, நான் இஸ்ரவேலை போக விடுவது இல்லை. இவங்க சொல்றாங்க, இப்படி போக விடாதிருந்தால் அவர் கொள்ளை நோயும் பட்டயமும் எங்கள் மேல் வர பண்ணுவார். உடனே எகிப்தின் ராஜா சொல்றா, நீங்க ஏன் வேலைகளை விட்டு கலைய பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவர்களை துரத்தி விடுகிறான். துரத்தி விடுவது மாத்திரமல்ல, 6வது வசனத்தை வாசியுங்கள்.
அன்றியும் அந்நாளிலே
பார்வோன் ஜனங்களின் ஆளோட்டிகளையும் அவர்கள் தலைவரையும் நோக்கி, செங்கல் வேலைக்கு நீங்கள் முன்போல இனி ஜனங்களுக்கு வைக்கோல் கொடுக்க வேண்டாம், ஆனாலும் வேலையில கொஞ்சமும் ஒன்றும் குறைக்க வேண்டாம் என்று 8வது வசனத்துல.
செங்கல் வேலை அவர்கள்
இதனாலே ஜனங்கள் என்ன செய்யறாங்கன்னா முன்னிலும் அதிகமாய் கஷ்டப்படுறாங்க. எதுக்கப்புறம் பழு, எதுக்கப்புறம் வலி கூட ஆரம்பிச்சு தெரியுமா? எங்களுக்கு ஆராதிக்க போகணும்னு கேட்கும்போது, இந்த வார்த்தையை கேட்கும்போது எல்லாரும் குடும்பமாய் வந்து ஆராதிக்கிறோமான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. இன்னைக்கு காலையில கூட ஒரு சகோதரி ஃபோன் பண்ணி செபிக்க கேட்டாங்க, அவங்க ஹஸ்பண்டுக்காக. அவங்க சொன்ன வார்த்தை, நைட்டு என் ஹஸ்பண்டு தூங்க லேட் ஆகும், என் ஹஸ்பண்டு தூங்கினதுக்கு அப்புறம்தான் எனக்கு ஜெபம் பண்ண முடியும், அதனால காலையில் என்னுடைய வீட்டில் எல்லா வேலை முடிச்சிட்டு இருந்தாலும் நைட்டு என் ஹஸ்பண்ட் எப்போ தூங்குவாங்கன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த வார்த்தைகள் எல்லாம் தியானித்து விட்டு புறப்படும் போது இப்படி ஒரு ஃபோன் கால் எனக்கு வருது. புரிந்து கொண்டேன், இன்னைக்கு வீட்டுக்கு தெரியாம ஆராதிக்கிறவங்க உண்டு, பல தடைகளை தாண்டி ஆராதிக்கிறவங்க உண்டு. அவர்களுக்காக கர்த்தர் பேசுகிற வார்த்தை, ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்.
அந்த சகோதரி சொல்றாங்க, நான் ஒரு விசை ஜெபிக்கிறதை என் ஹஸ்பண்ட் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இனி நீ ஜெபிக்கிறதை நான் பார்த்துட்டேன்னா நான் செத்துருவேன்னு சொன்னாங்க. இனிய நீ ஜெபிக்கிறதை நான் பார்த்துட்டேன், நான் உன்னை கொன்றுவேன் இல்லை, இனி நீ ஜெபிக்கிறதை நான் பார்த்தேன்னா நான் செத்துருவேன், நான் சூசைட் பண்ணிடுவேன் இப்படி ஹஸ்பண்ட் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு ஜெபிக்காம இருக்க முடியல, எனக்கு கொஞ்ச நேரம் ஆண்டவர் சமூகத்தில் இருக்காம இருக்க முடியல. அதனால ஹஸ்பண்ட் எப்போ தூங்குறாங்க, நல்லா தூங்குறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் போயிருந்து ஆராதிப்பேன். இப்படி ஆராதிக்க முடியாம, ஆமென், என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, சொல்லுகிற வார்த்தை இதுதான். கர்த்தர் உங்களை முன்குறித்தார்னா புரிஞ்சுக்கோங்க, உங்க குடும்பத்தையும் கொண்டு வருவார். ஹல்லேலூயா. இந்த பார்வோன், இந்த பார்வோன், ஆமென். நம்ம பாடுவோமே, கர்த்தாவே தேவர்களில் தேவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்கள் இவர்கள் தான். பாருங்க, பாபிலோன்ல பாத்தீங்கன்னா நேபுகாத் நேச்சாருடைய சிலையை வச்சுட்டு அவனை தான் என்ன செய்யணும், வணங்கணும். ஆமென். அவர்கள் எல்லாம் விட மாட்டாங்க, கடினப்படுத்தி கடினப்படுத்தி கடினப்படுத்தி. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இது அப்போ நாங்க வந்து ஆராதிக்கணும்னா இனி ஒரு அதிசயம் நடந்தாதான் உண்டு. நடக்குமா? நடந்து இருக்கு, நடந்து இருக்கிறது. ஒழுங்கா வேலை போயிட்டு இருக்கு. மிருகங்களுக்கு வைக்கோல் கொடுக்கறாங்க, கடினமான வேலை இருந்தாலும். ஆனா எப்போ நாங்க ஆராதிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவு கொடுப்பீங்களான்னு கேட்டதும் பார்வோன் என்ன செய்யறான்னா ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் டியூட்டி போடுறான், வேலையை கடினமாக்குகிறான். அது கேட்ட சம்பளம் கொடுக்காத, அவனை வேலை வாங்கு. எத்தனை பேர் ஒளித்து ஒளித்து ஆராதிக்கிறார்கள். எத்தனை பேர் வேத விடுதலை ஆராதிக்க முடியாம, எத்தனை இடத்துல எத்தனை பேர் புருஷனுக்கு தெரியாம ஆராதிக்கிறவங்க உண்டு, மனைவிக்கு தெரியாம ஆராதிக்கிறவங்க உண்டு, பிள்ளைகளுக்கு தெரியாம ஆராதிக்கிறவங்க உண்டு. ஆனால் அந்த வாஞ்சை போகல. இதை சொல்லும் போது இன்னொரு வார்த்தை கூட சொல்ல விரும்புகிறேன். இப்படி வேதனைப்பட்டு நம்முடைய சபைக்கு ஒரு தாயாரும் மகளும் வருவாங்க. அவங்க ஒரு விஷயம் ஆராதிச்சுட்டு போக லேட்டாச்சுன்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் அவங்கள வெளியே விட்டு கதவு பூட்டி பல மணி நேரம் வெளியே நின்னாங்க. அதுக்கப்புறம் அவர் கதவை திறந்தார். அதனால அவங்க ஆராதிக்க வர நிறுத்திட்டாங்களா? இல்லை, அதையும் தாண்டி ஆராதிக்க வராங்க.
ஆமென். அநேகர் குடும்பமாய் வந்து ஆராதிக்கிறோம், ரொம்ப சந்தோஷம். ஆனா அதே நேரத்துல குடும்பமாய் வர முடியாம சர்ச்சுக்கு போறாங்கிற ஒரு காரணத்தை வச்சு குடும்பத்தாரால் ஒதுக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதையே தாண்டி வராங்க. எனவே குடும்பமாய் ஆராதிக்க தேவன் தருகிற தருணத்தை ஒருபோதும் அசதியாய் நிர்விசாரமாய் எண்ணாதிருங்கள். எப்பவுமே எந்த ஒரு காரியமும் இருக்கும்போது தெரியாது, இழக்கும் போது தான் தெரியும். ஆமென். தேவன் இன்னைக்கு குடும்பமா ஆராதிக்க உங்களுக்கு ஒரு வாசலை திறந்திருக்கிறார்னா அதற்காக ஸ்தோத்திரம் பண்ணுவதோடு இப்படிப்பட்ட எப்பவுமே சபையில ஜெபம் பண்ணும்போது அப்படிதாங்க ஜெபிக்கணும். ஆண்டவர் அப்படிதான் ஜெபிக்க கற்றுத்தந்தா. எல்லாரும் குடும்பமா வரணும். வீட்டுக்கு தெரியாம இங்க வந்து ஆராதிக்கிறவங்க உண்டு. ஆமே, ஆண்டவர் அப்படிப்பட்டவங்க எல்லாம். ஏன்னா கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும். இது பைபிள் சத்தியம். நோவாவுக்கும் கர்த்தருடைய கண்களிலே, நோவாவுக்கும் அவன் குடும்பத்துக்கும் கிடைச்சதுன்னு சொல்லல, நோவாவுக்கும் கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஆனா பேழைக்குள்ள நோவாவின் குடும்பமும் வந்தது. ஆமென். அதனால சிலர் என்னன்னா, இவங்க பிரயாசப்பட்டு நடக்காதுன்னு வந்ததும் என்ன சொல்லிடுவாங்கன்னா, சில மனைவிமார் சொல்லுவாங்க, அவரெல்லாம் திருத்த முடியாது பாஸ்டர், அவர் திருந்திருப்பார், இப்படி சொன்னதுனாலயோ என்னமோ தெரியல. சிலர் சொல்லுவாங்க, இவெல்லாம் திருந்த மாட்டா, பரலோகத்து வந்தாலும் பரலோகத்தையும் நரகமா மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம் பாஸ்டர். இல்ல, உங்க ரட்சிப்பு கர்த்தருடையது. எந்த சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியினால் ரட்சிக்கப்படான். ஹல்லேலூயா. பேதுரு அந்த இடத்துல உரிமை எடுக்க முடியுமா? நான் பண்ண பிரசங்கத்தினாலதான் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்கன்னு. அப்படி எடுத்திருந்தா திருப்பியும் சேவல் கூவும். எங்க செக் வைக்கணுமோ ஆண்டவர் வச்சிட்டு தான் அனுப்புவார். சொல்லு பேதுருவே, ஒரு நன்றி கூட்டமே, ஒரு சோத்திர கூட்டமே, பாராட்டு விழா, இவருடைய பிரசங்கம் ஒரு 4 பேரை ஃப்ரெண்ட்ல பேச விட்டு, சில இடத்துல எல்லாம் இப்பொழுது நாம் செய்தி கேட்க போகிறோம்னு சொல்லிட்டு விடாம அந்த இடத்துல நிறுத்திட்டு இப்பொழுது ஒரு பாஸ்டர் இவர் வந்து போதகர் என்ன செய்வார், அறிமுகப்படுத்துவார். இப்படிதான் ஒரு இடத்துல மீட்டிங் போயிருந்தேன். அங்க போய் என் கூட வந்த ஒரு பிரதர், இவர் இப்பொழுது போதகரை அறிமுகப்படுத்துவார். இவர் மைக் எடுத்து இவர் இல்லாததெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். நல்லவர், வல்லவர், போதுமானவர், வார்த்தையில் தெரிஞ்ச நான் அந்த இடத்துல தயவு செய்து தயவு செய்து என்னை பேச விடுங்க.
இப்படி பேதுருவுக்கு, பேதுரு யார் தெரியுமா? அடுத்த மீட்டிங்ல நோட்டீஸ் எப்படிதான் வரும்? ஒரே பிரசங்கத்தில் 3000 பேரை ரட்சிப்புகள் நடத்தினார். பேதுரு பார்த்தோன்னா பேதுரு ஓடி போய், ஏன்னா என்ன அடுத்த சேவல் ரெடியா இருக்கும். ஆமென். Praise the Lord. இல்ல, ரட்சிப்பு நம்ம பிரசங்கத்திலையும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ரட்சிப்பு கர்த்தருடையது. எத்தனை பேர் தென்காசியில ஒரு போதகருடைய சாட்சியை கேட்டேன். அந்த பாஸ்டர் வந்து அந்த ஏரியாலே ரவுடி. 15-16 வருஷம் அந்த பாஸ்டருடைய மனைவி கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணுவாங்க. வீட்டில் வந்தாலே அடிதானா. அப்படி 15 வருஷம் ஜெபிக்கிறத நிறுத்தல. 15வது வருஷம் நினைக்கிறேன், அந்த பாஸ்டருடைய மகன் சொன்ன சாட்சி, ஒரு இரவு 1 மணிக்கு ஆண்டவர் சொப்பனத்தில் வெளிப்பட ஆரம்பித்தார். அந்த பட்டணத்தையே நடுங்க வைத்தவர் இப்பொழுது நடுங்க ஆரம்பித்து நேர போய் மனைவியை தட்டி எழுப்புறார். மனைவி நினைச்சாங்க 1 மணிக்கு அடியா எடுத்து அப்படி எழும்பும் போது சொல்றாங்க, நீ இயேசுவை கூப்பிடுவல்ல, அவரை நோக்கி எனக்காக ஜெபம் பண்ணுன்னு. ஏன் அவர் வந்து நிக்கிறாரு, எனக்கு நிக்க முடியல. அவர் கதற ஆரம்பிச்சா. அவங்க ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் இவர் ஆண்டவர் தொட ஆரம்பிச்சார். இவர் பாஸ்டரா மாறிட்டார். அதுக்கப்புறம் அந்த பட்டணத்தில் இவர் எப்படி கூடுவாங்க தெரியுமா? Rowdy pastor. ஏன் ரவுடி பாஸ்டர்னா 9 மணி மீட்டிங்கு யாராவது 9:05க்கு வந்தா, சில நேரத்தில் சில ரவுடி பாஸ்டர்கள் அப்படியே பாப்பாராம் ஒரு பார்வை, எல்லாரும் வந்து, ஏன்னா பழைய ஆளு. அதுக்கப்புறம் இந்த பட்டணத்தில் அவருக்கு பேரு இந்த சாட்சி. அந்த தாயாரை பார்த்து, அந்த தாயாரை பார்க்கும்போது எனக்கு அவங்கள இப்படி கையெடுத்து, எத்தனை வருஷ கண்ணீர். ரட்சிப்பு கர்த்தருடையது, ரட்சிப்பு கர்த்தருடையது.